குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு ஐந்து பசுக்களின் கதை, ஒற்றுமையின் வெற்றி. பழங்காலத்துல ஒரு பெரிய அழகான காட்டுல பச்சை பசேல்னு புல் வளர்ந்திருக்கிற இடத்துல ஐந்து அழகான பசுக்கள் சந்தோஷமா வாழ்ந்து வந்துச்சு. அந்த ஐந்து பசுக்களும் தங்களுக்குள்ள ரொம்ப நெருக்கமான நண்பர்களா இருந்துச்சு. ராணி பசு அவங்களுக்குள்ள தலைவி மாதிரி, மானி பசு யாருக்கும் பயப்படாத தைரியசாலி, பொன்னி பசு எல்லாரையும் கவனிச்சுக்கும் அன்பான பசு, மின்னி பசு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும், சின்னி பசு அவங்களுக்குள்ள கடைசி குட்டி. காலையில பொழுது விடிஞ்சதும், எழுந்திருங்க நண்பர்களே, இன்னைக்கு புதுசா புல்லு முளைச்சிருக்கு, நல்ல பனி துளி வந்திருக்கு, போய் மேய்ஞ்சிட்டு வரலாம் அப்படின்னு ராணி பசு எல்லாரையும் எழுப்பி விடும். நான் முன்னாடி போய் சுத்தி பார்த்துட்டு வரேன், சிங்கம் ஏதோ பக்கத்துல இருக்கான்னு பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு மானி பசு தைரியமா சொல்லிட்டு போகும். பொன்னி பசு எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு, நண்பர்களே, ஒருத்தரையும் பிரியாம ஒன்னா போகணும், சிங்கம் வந்தா நம்மள பிரிக்க முடியாது அப்படின்னு அன்போடு சொல்லும். மின்னி பசு ஓடி ஓடி புல்லு எங்கெங்க நல்லா இருக்குன்னு பார்த்து வந்து சொல்லும். சின்னி பசு எல்லாரோடையும் சேர்ந்து குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டே புல்லு மேயும். இப்படி சந்தோஷமா இருந்த அந்த பசுக்களுக்கு தெரியும், காட்டுல கொடூரமான சிங்கங்கள் இருக்கு. ஆனா அவங்க ஒத்துமையா இருந்ததால யாரும் அவங்கள தொந்தரவு பண்ண முடியல. ஆனா ஒரு நாள் அந்த ஐந்து பசுக்களும் மைதானத்துல இருந்த ரொம்ப நல்லா இருந்த புல்லுக்காக சண்டை போட ஆரம்பிச்சது. இந்த புல்லு எனக்கு தான், இல்ல நான் தான் முதல்ல பார்த்தேன், நான் பெரியவ, எனக்கு தான் முதல்ல வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சத்தம் போட்டாங்க. ஆனா ஒரு நாள் அந்த ஐந்து பசுக்களும் மைதானத்துல இருந்த ரொம்ப நல்லா இருந்த புல்லுக்காக சண்டை போட ஆரம்பிச்சது. இந்த புல்லு எனக்கு தான், இல்ல நான் தான் முதல்ல பார்த்தேன், நான் பெரியவ, எனக்கு தான் முதல்ல வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சத்தம் போட்டாங்க. இத பார்த்த சிங்கங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. பாத்தியா, இப்போ பசுக்கள் பிரிஞ்சு போயிடுச்சு, நம்ம சந்தர்ப்பம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்துக்கு சொல்லிச்சு.
முதல்ல சின்னி பசு தனியா இருந்ததால அத ஒரு சிங்கம் சுலபமா பிடிச்சிருத்து. அடுத்து பிரிஞ்சு போன மின்னி பசுவை இன்னொரு சிங்கம் பிடிச்சிருத்து. அப்புறம் பொன்னி பசுவையும் மானை பசுவையும் வேற சிங்கங்கள் பிடிச்சிடுத்து. கடைசியா தனியா போன ராணி பசுவும் சிங்கத்துக்கு இரையாயிடுச்சு. காட்டுல இருந்த மத்த மிருகங்கள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. பாவம், அந்த ஐந்து பசுக்களும் எவ்வளோ நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஒத்துமையா இருந்தப்போ எந்த சிங்கமும் அவங்களை தொந்தரவு பண்ண முடியல. ஒரு சின்ன சண்டைக்காக பிரிஞ்சு போனதால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு துக்கத்தோட பேசிக்கிட்டாங்க. குட்டி நண்பர்களே, இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? ஒத்துமையா இருந்தா நம்மளை யாராலும் பிரிக்க முடியாது. சின்ன சின்ன சண்டைக்காக நண்பர்களை பிரிஞ்சு போக கூடாது. நம்ம நண்பர்கள் தான் நம்ம பலம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, பிரிந்தால் வீழ்வு. கதைக்கான நீதி, நண்பர்களோட ஒத்துமையா வாழ்ந்தா வெற்றி நிச்சயம். இந்த பழமொழி எவ்வளவு உண்மை பாருங்க. குழந்தைகளுக்கான கேள்விகள். யாரெல்லாம் இந்த கதையிலே நண்பர்கள்? பசுக்கள் ஏன் சிங்கங்களிடம் சிக்கிக் கொண்டன? கதையின் நீதி என்ன? சிந்தியுங்கள் குழந்தைகளா. நன்றி. குழந்தைகளா, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போறேன். அது பேரு ஐந்து பசுக்களின் கதை, ஒற்றுமையின் வெற்றி. Kids, please like, share and subscribe. Thank you. Kids, welcome to my enchanting Tamil stories.